ஓம் சாய்ராம். உங்கள் சாய்ராம்ஜி வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து நம்முடைய சொந்தங்களுக்காக பேசுகிறேன். அடியேன் ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அந்த பாடலுடைய வரிகள், ராகு காலம் என்ன செய்யுண்டா, நீ ராமசாயி பேரை சொல்லடா. ராகு காலம் என்ன செய்யுண்டா, நீ ராமசாயி பேரை சொல்லடா. யமகண்டம் என்ன செய்யுண்டா, அந்த யமன் கூட நண்பன் தானடா அப்படி என்று ஒரு பாடல் எழுதியிருந்தேன். அதை எல்லோரும் மகிழ்ச்சியாக கேட்பார்கள். அதுபோலத்தான் இதோ இன்னொரு விஷயத்தையும் அடியேன் சொல்ல விரும்புகிறேன். தெய்வத்தினுடைய பார்வையிலே எல்லா நாட்களுமே நல்ல நாட்கள் தான். ஒவ்வொரு நாளும் நல்ல நாள். நம்மால் அந்த நாளை நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியும். அது நல்ல நாளோ கெட்ட நாளோ அது உருவாக்கப்படுவது நம்மால் மட்டுமே. எந்த நேரத்தையும் நம்மால் நல்ல நேரமாக மாற்ற முடியும். சொர்க்கம் என்பது இந்த நேரம், இதே நேரம், இதே இந்த நேரம், இந்த நிமிடம் மட்டும்தான் சொர்க்கம். அடுத்த நிமிடம் நம்முடையதா என்று கேட்டால் அது நமக்கு வாய்க்குமா கிடைக்குமா என்று யாருக்கும் தெரியாது. சென்ற நேரம் கழிந்து போனது, மீண்டும் வராது. எதிரே வருகின்ற நேரம் வருமா, நமக்கு கிடைக்குமா என்பது நமக்கு தெரியாது. இந்த நேரத்தை நாம் அனுபவித்து முடிக்க வேண்டும். இந்த நேரத்திலே உழைக்க வேண்டும். இந்த நேரத்திலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இதுவே சொர்க்கம். எது நல்ல நேரம்? நாம் நல்லதை நினைக்கின்ற பொழுது, நல்லதை பார்க்கின்ற பொழுது, நல்லதை கேட்கின்ற பொழுது, நல்லதை பேசுகின்ற பொழுது நல்ல நேரம். எது ராகு காலம்? அகங்காரம் கொள்ளும் நேரம், பாசம் கண்களை மறைக்கும் நேரம், ஆசைகள் எல்லையை மீறுகின்ற நேரம், கோபங்கள் உச்சத்தை தொடுகின்ற நேரம், தேகம் கவர்ச்சியில் மூழ்கின்ற நேரம், அதுவே ராகு காலம். எது குளிகை எனப்படும்? கவலைப்படும் நேரம், பயப்படும் நேரம், கலங்கும் நேரம், முயலாத நேரம், அதுவே முடியாத நேரம், அதுவே குளிகை நேரம். எது யமகண்டம்? பொறாமைப்படுகின்ற நேரம், புறம் கூறும் நேரம், கோள் சொல்லும் நேரம், சதி செய்யும் நேரம், இதுதான் யமகண்ட நேரம். எது பிரம்ம முகூர்த்த நேரம்? தாய் தந்தையை ஆன்மா என உணர்ந்து அவர்களை மதித்து நாம் நினைக்கின்ற நேரம் பிரம்ம முகூர்த்தம். கடமையில் வழுவாத நேரம், அதுவே பிரம்ம முகூர்த்தம். அற வழியில் பொருள் சேர்க்கும் நேரம், அதுவே பிரம்ம முகூர்த்தம். எது சுப முகூர்த்தம்? எது தெரியுமா? சுயநலம் கருதாது பிறருக்கு உதவி செய்கின்ற நேரம், சுப முகூர்த்த நேரம். சம்பாதிப்பதில் கொஞ்சமாவது தானம் செய்கின்ற நேரம் சுப முகூர்த்த நேரம். எது சிறந்த ஞானம் தெரியுமா? சொல்லுகிறேன். பிரிந்து வாழ்வதை விட புரிந்து வாழ்வதுதான் சிறந்த ஞானம். இந்த ஞானத்தை நாம் கற்றுக்கொண்டோமானால் இந்த மனமுறிவு என்பது வரவே வராது. மன முறிவு வந்தால் மனம் முறிவு வந்தால் மன முறிவு வந்தே தீரும். ஆகவே மனதை நாம் நம்பிக்கையோடு அன்போடு வைத்துக்கொள்வோம். எதை நாம் பிறரிடத்திலே எதிர்பார்க்கிறோமோ அதை அவர்களுக்கு நாம் செய்வோம். கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் எல்லா நல்லவற்றையும் நமக்கு தந்தே தீரும். வெற்றிகளெல்லாம் குவிந்தே தீரும். வெற்றி பெறுவோமா? கண்டிப்பாக பெறுவோம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தில் இருந்து. ஜெய் சாய்ராம்.